அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் ஏழுநூற்று இருபதில் முன்னூற்று இருபத்தி எட்டு ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஐந்து ஜம்புத்வீப தாதகி சண்ட பசிம அசலமேரு பரதக்ஷேத்ர கடந்த கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் ரீம் தாதகி சண்ட பசிம அசலமேரு பரத கட்சோதால ஸ்ரீ அதிதீரங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீண்ட பசிம ஆசலமேரு பரதக் கஷத்யபோத கால ஸ்ரீ அதிதீரங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீண்ட பசிம ஆசலமேரு பரதக்ஷேத்யபோதகால श्री अदीततीर्थंगर परमजन देवाय नमः ओम रीम दादी चंड पशिम आसल मेर भरद क्षेत्र बोधकाली अदीततीर्थंगर परमजन देवाय नमः ओम रीम दादगीर चंड पशिम आसलमेर भरदक्षेत्र बोधकाली अदीततीर्थंगर परमजन देवाय नमः ஓம் ரீம் தாதகி சண்ட பசிம ஆசல மேரு பரதக்ஷேத்ய போதகால ஸ்ரீ அதிதீரங்கர பரமஜன தேவாய நமகே ஓம் ரீம் தாதகி ஷண்ட பசிமசல மேரு பரதக் ஸ்ரீ ஸ்ரீ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாதகி ஷண்ட பசிமா மேரு பரதட்சத்யபுத கால ஸ்ரீ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ஹீம் தாதகிஷண்ட பசிமாசலமேரு பரத கட்சோதால ஸ்ரீ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமோ நமக